உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான பாரத நாட்டுல ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்லப்படுகின்ற 18வது பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19 அன்னைக்கு நடக்க இருக்கு. ஒரு சாதாரண குடிமகனா நம்ம என்ன பண்ணணும், நமக்கு என்ன கடமைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா 4 விஷயத்த சொல்றாங்க. ஒண்ணு, 100% வாக்குப்பதிவுக்காக நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லி 100% வாக்கும் பதிவாகணும். அதற்கு நம்ம என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை எடுக்கணும். ரெண்டாவது, நோட்டாவுக்கு வாக்களிக்காம இருக்கணும். நோட்டாவுக்கு வாக்களிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு தொகுதியில அதிகமான வாக்குகள் நோட்டாவுக்கு பதிவாகும் போது அந்த தொகுதியில இரண்டாம் பட்சமா யாரு வாக்கு பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்படுறாங்க. அதனால பெரும்பான்மையானவர்கள் போட்ட ஓட்டு எல்லாம் வீணாகுது. அதனால நோட்டாவுக்கு வாக்களிக்கணும் அப்படின்றது ஏதோ ஒரு புரட்சிகரமான விஷயம் நினைக்காம நோட்டாவுக்கு வாக்களிக்காம நம்ம தொகுதியில் இருக்க நல்லவரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். மூணாவது, பணம் வாங்கி கொண்டு வாக்களிப்பது முற்றிலும் புறக்கணிக்கணும். நம்ம ஓட்டு விற்பனைக்கு அல்ல. நம்ம விலைமதிப்பற்ற ஓட்டை ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்கத்தான் பயன்படுத்தணுமே தவிர 500க்கும் 1000க்கும் மயங்கி நம்மளுடைய வாக்கை யாருக்கும் விற்கக்கூடாது. நான்காவது, தேசிய சிந்தனையோட வாக்களிக்கணும். இந்த நாடு ஒண்ணுதான், காஷ்மீர்ல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ஒரே நாடுதான் அப்படின்னு சிந்தனையோட நமக்காக எத்தனையோ தியாகிகள் போராடி தன்னுடைய உயிரை கொடுத்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த நாட்டை ஒன்றியம் ஒன்றியம்னு சொல்லிட்டு இருந்த இத்தனை நாளா சொல்லிட்டு இருந்த கட்சிகள் இன்னைக்கு எலெக்ஷன் சமயத்துல வந்து இந்திய நாட்டை காக்க எனக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வாக்கு கேட்கிறாங்க. இத்தனை நாளா சொல்ல ஒன்றியம்னு சொல்லிட்டு இருந்த கட்சிகள் ஏன் இன்னைக்கு வந்து இந்தியான்னு சொல்லணும்? ஏன் இந்த மாதிரி நடிக்கணும்? நம்ம எல்லாத்தையும் கவனத்துல வச்சுக்கிட்டு தேசிய நலனோட தேசிய சிந்தனையோட இருக்க கட்சிகளுக்கு வாக்களிக்கணும். வணக்கம்.